Tube Tamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்ப் தேர்தலுக்கு முன்னர் துப்பாக்கி சூட்டிற்கு உள்ளானதும் அவருடைய காதை கிழித்தபடி துப்பாக்கி வேட்டு பாய்ந்ததும் தெரிந்ததே. சென்ற ஆண்டு பதிமூன்று ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணி இரண்டு நிமிடம் அமெரிக்காவில் நடந்த சம்பவம். இது உண்மையில் துப்பாக்கி சூடுதானா, இல்லை ஒரு நாடகமா? இது குறித்த தேடல்கள் அமெரிக்க ஊடகங்களில் ஆரம்பித்திருக்கின்றன. இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட பல பெரிய அதிகாரிகள் எந்த விசாரணையையும் சந்திக்காமல் இருந்ததன் மர்மம் என்ன? இதற்கு முற்று முழுதாக பொறுப்பாக இருந்த அதிகாரி பதவி உயர்வு பெற்ற மாயம் என்ன? இந்த சம்பவத்தில் அதிகாரிகளினுடைய செயல்கள் எல்லாம் எனக்கு பரிபூரண திருப்தி தருகின்றது என்று சற்று முன்னர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியதனுடைய பொருள் என்ன? பென்சில்வேனியாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் முழுவதற்குமே பொறுப்பாக இருந்த உளவு பிரிவு அதிகாரி சான் கேரன் எப்படி பதவி உயர்வு பெற்று உளவு பிரிவு டைரக்டராக உயர்ந்தார் என்பது அடுத்த கேள்வி. அமெரிக்க அரசு இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர் அந்த நாட்டின் அதிபராக இருந்தவர், அதிபர் தேர்தலில் பங்கேற்றவர், இவர் துப்பாக்கி சூட்டிற்கு உள்ளாக அவர் இருந்த இடத்திலிருந்து நூற்றி இருபது மீட்டர்கள் தொலைவில் ஒருவர் கூரையில் மறைந்திருக்க அவரை கூட பிடிக்க முடியாமல் எப்படி இருந்தார்கள் என்ற கேள்விகளை கேட்கின்றார்கள். இவ்வளவு பெரிய பாதாள ஓட்டையை வைத்து எப்படி இவர்கள் உளவு பிரிவினராக இருந்திருக்க முடியும்? ஆகவே உயர்மட்டத்தில் இருப்பவர்கள் விசாரணை மூலமாக தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா என்று பன்னிரண்டு அதிகாரிகள், சட்ட நிபுணர்கள் இதில் என்ன நடைபெற்றது என்ற கேள்வியை இன்று ஓராண்டு நினைவுகளில் நின்று எழுப்பியிருக்கின்றார்கள். இந்த கேள்விகளும் இதற்குள் புதைந்திருக்கின்ற மர்மமுமே இந்த செய்தியாகும். கடந்த பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் பிற்பகல் ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு பென்சில்வேனியாவில் இருந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருக்கின்றார். அந்த நேரம் கூரையில் பதுங்கியிருந்த ஒருவர் அவரை நோக்கி துப்பாக்கியால் சுடுகின்றார். அவர் இருந்த இடம் டொனால்ட் ட்ரம்பிற்கு பின்புறமாக நூற்றி இருபதில் இருந்து நூற்றி ஐம்பது மீட்டர்கள் தொலைவில். அந்த துப்பாக்கி சூடு டொனால்ட் ட்ரம்பினுடைய தலையை குறிவைத்து சுடப்படுகின்றது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவர் தப்பி பிழைக்கின்றார். காதில் ஒரு சிறிய காயத்துடன் அவர் மீண்டெழுந்து விடுகின்றார். பிளாஸ்டரை ஒட்டியபடி மறுபடியும் அவர் தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்று விடுகின்றார். இதுதான் சம்பவத்தின் முதல் வடிவமாகும். இந்த சம்பவம் அமெரிக்க அதிபருக்கு தேர்தல் ரீதியாக மிகப்பெரிய ஆதரவையும் மக்களினுடைய வாக்குகளையும் திசை திருப்பி இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் துப்பாக்கியால் சுட்டவர் கைது செய்யப்பட்டாரா என்றால் அவர் கைது செய்யப்பட்டு அவரிடம் இருந்து ஏன் துப்பாக்கியால் சுட்டீர் என்ற விசாரணைகள் எதுவும் இல்லை. அவர் சொற்ப நேரத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டு விடுகின்றார். எனவே விவகாரம் அத்துடன் முடிந்து போய் விடுகின்றது.
ஆனால் அதில் சம்பந்தப்பட்ட அதி உயர் அதிகாரிகள் இவ்வளவு பெரிய தவறை விட்டிருக்கின்றார்களே என்பது குறித்த விசாரணைகள் இடம்பெறவில்லை. இதற்கு பொறுப்பாக இருந்தது யார் என்பதை கூட அந்த நேரம் தட்டையாகவே விட்டிருந்தார்கள். ஆனால் இதற்கு முந்தைய இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலிலும் டொனால்ட் ட்ரம்பை யாரோ சுட வந்ததாகவும் அவர் வாயினால் சத்தமிடுகின்ற பொழுது அவரை எஃப் பி ஐ போலீஸ் பிரிவு காப்பாற்றியதும் டொனால்ட் ட்ரம்பை சுட முயற்சி எடுத்தார்கள் என்ற செய்தி வெளியானதும் தெரிந்ததே. இதை ரஷ்ய அதிபர் பேசவில்லை. நீண்ட நாட்களுக்கு பின்னர் டொனால்ட் ட்ரம்பினுடைய முதலாவது தேர்தல் வெற்றிக்கு எஃப் பி ஐ போலீஸ் பிரிவு துணை புரிந்திருக்கின்றது என்ற சந்தேகம் இருப்பதாக ரஷ்ய அதிபர் கூறியிருந்தார். எனவே அமெரிக்க அரசினுடைய நிகழ்ச்சி திட்டத்தை முன்னெடுப்பதற்காக மிக முக்கியமாக வேண்டப்படுகின்ற ஒருவர் டொனால்ட் ட்ரம்ப் என்ற தெளிவு ரஷ்ய அதிபருக்கு இருந்திருக்கலாம் என்பதை அவருடைய அந்த குரல் அன்று காட்டியது. அதேவேளை இப்பொழுது பன்னிரண்டு உயர்மட்ட அதிகாரிகள், சட்ட வல்லுநர்கள் எழுப்பியிருக்கும் கேள்விகள் அமெரிக்க அரசியல் அரங்கில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர்கள் பின்வரும் கேள்விகளை தேடி செல்கின்றார்கள். முதலாவது, இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட அந்த காட்சியை நெறிப்படுத்திய உயர் அதிகாரிகள் பதவி விலகினர். உளவு பிரிவு தலைவர் கிம் உளவு பிரிவு தலைவர் கிம் பேர்லி சட்டில் பதவி விலகினார். மேலும் ஆறு பேர் பதவி விலகினார்கள். இந்த சம்பவத்துடன் விவகாரம் முடிந்துவிட்டது. ஆனால் இந்த பிரச்சாரத்திற்கு முற்று முழுதாக பொறுப்பாக இருந்து அதை தன்னுடைய கையில் கட்டுப்படுத்தி வைத்திருந்த அதிகாரி சான் கேரன் என்கின்ற உளவு பிரிவு அதிகாரி தான். ஆனால் அவர் பதவி விலகவில்லை. கால ஓட்டத்தில் அவர் பதவி உயர்வு பெற்று உளவு பிரிவு டைரக்டராகவும் உயர்வடைகின்றார். இவர் எப்படி உளவு பிரிவு டைரக்டர் ஆனார்? அந்த இடத்தில் தனிப்பட்ட பொறுப்பில் இருந்த இவர் மீது என்ன விசாரணைகள் நடைபெற்றன என்ற கேள்வியை டெமோக்ராட் கட்சியினுடைய மிச்சிகன் செனட்டர் கிரே பீட்டர்ஸ் கேட்டிருந்தார் என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. இவ்வாறு டெமோக்ராட் கட்சியினுடைய பொறுப்புள்ள ஒரு செனட்டர் எதற்காக இந்த கேள்வியை கேட்டார் என்கின்ற பொழுது இங்கு ஏதோ ஒரு மர்மம் இருக்கின்ற காரணத்தினால் தான் அவர் கேட்டாரா என்கின்ற எண்ணத்தையும் அந்த செய்தி ஏற்படுத்துகின்றது. இந்த நேரம் நூற்றி இருபது மீட்டர் தொலைவில் இருந்து துப்பாக்கியால் சுட்ட அந்த நபரை கோட்டை விட்டிருந்தால், அவருடைய குறி டொனால்ட் ட்ரம்பினுடைய தலையில் பாய்ந்திருந்தால் இந்த விவகாரம் எவ்வளவு பாரதூரமான ஒரு விடயமாக சென்றிருக்கும். எனவே அந்த விவகாரம் பாரதூரமாக வராத காரணத்தினால் அதை பாரதூரம் அற்ற ஒரு விடயமாக விட்டது போல விட்டுவிட முடியாது. அதை பாரதூரமான விடயமாக கருதவில்லை என்பது இவர்களுடைய கருத்தாகும். சுட்டவர் கொல்லப்பட்டு விட்டார். ஆனால் இவ்வளவு அமைச்சூர் தரமான தரக்குறைவான சம்பவம் நடந்தால் அதை விசாரித்து சரியான தண்டனை கொடுக்க வேண்டிய செயல் முக்கியமானது. அதற்கு உளவு பிரிவு அதிகாரிகள் பொறுப்பாக விசாரணையின் முன்னால் நிறுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஏன் நிறுத்தப்படவில்லை என்பது அவர்களுடைய கேள்வி. சரி, இது பெரும் தவறு என்றால் உளவு பிரிவை என்ன செய்திருக்க வேண்டும்? மேலும் மேலும் கூர்மைப்படுத்தி இருக்க வேண்டும். அதற்கான காரசாரமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அப்படி எதுவும் நடைபெறவில்லை. உளவு பிரிவு முன்னே காலத்தை விட தரம் குன்றியதாக ரிவர்ஸ் கியரில் ஓடியிருக்கின்றது என்பதுதான் அவர்களுடைய கருத்தாகும். ஆகவேதான் இந்த விவகாரம் பேசுபொருளாகின்றது. ஒன்று, அதிபர் பதவி வேட்பாளருடைய பாதுகாப்பு இப்படியா இருந்திருக்க வேண்டும். இரண்டு, டொனால்ட் ட்ரம்ப் தனக்கு இந்த பாதுகாப்பு பூரண திருப்தி என்றால் அது சரியா? அத்துடன் விவகாரம் முடிந்து விடுமா? இது டொனால்ட் ட்ரம்பினுடைய திருப்தியுடன் சம்பந்தப்பட்டது அல்ல. இது போன்ற ஒரு காரியம் ரஷ்ய அதிபருக்கு நடந்திருந்தால் அங்கு எப்படி விசாரணைகள் இருந்திருக்கும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லது சீனாவில் நடந்திருந்தால் எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பார்த்திருக்க வேண்டும். இப்படியான சம்பவங்களை அங்கு நடைபெறாமல் இருக்கின்றதே என்றால் இதில் ஏன் இப்படி நடந்தது என்ற ஒப்புவமையை அவர்கள் கேட்க தவறியும் இருக்கின்றார்கள். இது குறித்து சி என் என் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டதாகவும் ஆனாலும் அவர்கள் பதிலுரைக்க மறுத்துவிட்டார்கள் என்றும் அந்த செய்தி நிறைவடைகின்றது. இது டொனால்ட் ட்ரம்ப் துப்பாக்கியால் சுடப்பட்ட ஓராண்டு நினைவலைகளில் அமெரிக்க ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்ற செய்திகளினுடைய தொகுப்பாகும். பாலஸ்தீனம் ஹமாஸை முற்றாக அழித்துவிட்டோம் என்று கூறுகின்ற இஸ்ரேல் நேற்றிரவு வீசிய குண்டுகளில் எழுபது பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இத்தகைய ஒரு பெரிய தாக்குதல் கடும் போர் நிலவிய காலத்தில் கூட இல்லாத அளவிற்கு மனித இழப்பாக இருக்கின்றது. இதற்கு காரணம் என்ன? இதில் முப்பத்தி மூன்று பேர் உணவுக்காக வரிசையில் நின்றவர்கள் இறந்திருக்கின்றார்கள். இதுவும் ஆழமாக சிந்திக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். இந்த விவகாரத்தில் இஸ்ரேல் திருப்திப்படாத ஒரு இடம் எங்கோ மறைந்திருக்கின்ற காரணத்தினால் தான் அவர்கள் இத்தகைய தாக்குதல்களை நடத்துகின்றார்கள். எழுபது பேர் மரணமடைந்து இருநூற்றி எட்டு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள் என்று கூறப்பட்டாலும் கூட இது வைத்தியசாலை தகவல்கள். மற்ற தகவல்களின்படி நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. உணவுக்காக நின்றவர்கள் தமது எச்சரிக்கை வெடிகளை கவனிக்கவில்லை என்று இஸ்ரேலிய படைகள் சொன்னாலும் எச்சரிக்கை வெடிகளின் பின்னதாக எதற்கு மக்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டது என்ற கேள்விக்கு பதிலில்லை. இந்த உணவை வழங்குகின்ற அமெரிக்க ஆதரவு பெற்ற ஜி எச் எஃப் அமைப்பும் தமக்கு எதுவும் நடக்கவில்லை என்று இடம் மாறி இருக்கின்றது. எனவே இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுக்கள் முறிவடைவது அல்ல, இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளை மீட்க முடியாத நிலை இஸ்ரேலுக்கு விரக்தியை ஏற்படுத்தி இருப்பதே இந்த தாக்குதல்களின் அடையாளமாக இருக்கலாம் என்றும் கருத முடிகின்றது. அடுத்தபடியாக இன்று முக்கியம் பெறுகின்ற இன்னொரு செய்தி, பின்லாந்து நாட்டில் இருந்தும் பால்டிக் பகுதிகளில் இருந்தும் செல்லுகின்ற விமானங்கள் சில சந்தர்ப்பங்களில் விமானங்களினுடைய ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் செயற்பட முடியாமல் தரையில் இருந்து நடைபெறுகின்ற தாக்குதல்களினால் விமானங்களை கொண்டு நடத்துவதும் தரை இறக்குவதும் பெரும் சிரமமாக வருகின்றது. பின்லாந்து நாட்டில் இப்படி இரண்டு தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. பால்டிக் பகுதியில் சென்ற ஆண்டு மட்டும் எழுபத்தி எட்டு தடவைகள் இப்படி ஜிபிஎஸ் செயலிழந்து போன சம்பவங்கள் விமானங்கள் ஆகாயத்தில் இருக்கும் பொழுது நடைபெற்றிருக்கின்றன.
இதற்கான சூத்திரதாரி யார் என்ற கேள்விக்கு இப்பொழுது பதில் கிடைத்திருக்கின்றது. இதற்கு காரணம் ரஷ்யாவினுடைய கலினின்கிராட் பகுதியில் இதற்கான ஒரு சிறப்பு கோபுரம் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அதிலிருந்துதான் இந்த தாக்குதல்கள் நடைபெற்று ஜிபிஎஸ் கருவிகள் செயலிழக்க வைக்கப்படுகின்றன என்றும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதற்கு பெயர் டொபல் பதினான்கு டி எஸ் இருநூற்றி இருபத்தி ஏழு என்பதாகும். இணையத்தில் இதை தேட முடியாது. பல அறைகளுடன் தொடர்பு கொண்டு இந்த கருவி செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. டொபோல் என்பது ஜிபிஎஸ் ஐ சீர்குலைப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்ப கருவியாகும். இது மேலும் பலம் பெற்று அதைவிட சிறப்பாகவும் அமைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது பயணிகள் விமானங்கள், குண்டுவீச்சு விமானங்கள் மீது தொடர் தாக்குதலை நடத்தும் என்றும் நானூறு கிலோமீட்டர் உயரத்திற்கு இதனுடைய பாதிப்பு இருக்கும் என்றும் கூறப்படுகின்றது. ஜிபிஎஸ் இல்லாவிட்டால் ஜிபிஎஸ் கருவிகள் வருவதற்கு முன்னரே விமானங்களை ஓட்டியது போல ஓட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். இன்றுள்ள விமானிகளுக்கு அது கடினமாகவும் இருக்கும். இது ரஷ்யாவினுடைய கைவரிசை என்றும் சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.